அஜர்பைஜான் நாட்டின் இந்திய தூதர் ஸ்ரீதரன் மதுசூதனன் என்பவர் தனது முகநூல் பக்கத்தில் பதிவு செய்திருப்பதாவது: அஜர்பைஜானில் நடைபெற்ற விடாமுயற்சி படப்பிடிப்பு நாட்களின் போது நடிகர் ajith ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருந்தார். அவருடன் சக நடிகர்கள் ஆரவ், நிக்கில் வந்திருந்தார்கள். சில அஜர்பைஜான் தமிழ் நண்பர்களும் வந்தார்கள். ஒரு கை விரல்களில் அடங்கிவிடக்கூடிய எண்ணிக்கையில் தான் ajithஇன் திரைப்படங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் ajith என்பவர் ஒரு நடிகர் என்கின்ற ஒற்றை விவரிப்பில் அவரை அடக்கிவிட முடியாது என்பதும் எங்கள் உரையாடல்களின் சுவாரஸ்யத்தை கூட்டியது. குடும்ப கதைகளும் சேர்ந்து கொள்ள உணவும் சிரிப்பும் மகிழ்ச்சியுமாய் எல்லோரும் நள்ளிரவு தாண்டியும் பேசிக் கொண்டிருந்தோம். எங்களுடைய ஏதோ ஒரு குடும்ப நிகழ்ச்சி விவரிப்பின் போது ajith உட்பட எல்லோரும் குலுங்கி குலுங்கி சிரித்த போது வைதேகியும் நானும் எங்கள் உரையாடல்களுக்கு டிக்கெட் போடலாம் என்று அடிக்கடி எழும் எண்ணம் மீண்டும் வந்தது. ஆர்வத்துக்காக ஒரு புது விஷயத்தை செய்து பார்ப்பதன் மகிழ்ச்சி. வாழ்வின் பல்வேறு கட்டங்களில் நம் மனநிலை மாறுவது, பைக், கார், சைக்கிள் பயணங்கள் என்று உடலும் மனமும் இணைந்து செயல்படும் தருணங்களின் அனுபவம் என்று இயல்பான போக்கில் போனது பேச்சு. ajith விடைபெற்று சென்ற பிறகு பல சிந்தனைகள். மனிதர்கள் ஏன் பல விஷயங்களை செய்கிறார்கள், அவர்களது ஊக்கம் எதை பற்றியது, இவற்றிலிருந்து அவர்களுக்கு என்ன கிடைக்கிறது என்பதில் ஆர்வத்தால் செய்யும் காரியங்களுக்கு திடமான பலன்கள் எதுவும் தேவையில்லை. ஒரு விஷயத்தை முயன்று பார்த்து அனுபவித்திருக்கிறோம் என்பது போதாதா? கடைசியில் அதையும் மீறி எந்த விஷயத்தில் என்ன கிடைத்து விடுகிறது? அவ்வளவுதான் வாழ்க்கை அனுபவம். பிரபல இயக்குனரும் நடிகை ரோஜாவின் கணவருமான ஆர்.கே. செல்வமணி தனக்கும் நடிகர் ajithஇற்கும் இருந்த மனக்கசப்பு குறித்து மனம் திறந்து பேசியுள்ளார். புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், செம்பருத்தி, மக்கள் ஆட்சி என பல பிளாக் பஸ்டர் படங்களை இயக்கியவர் ஆர்.கே. செல்வமணி. இதைத் தொடர்ந்து அவர் இயக்கிய சில படங்களுக்கு போதிய வரவேற்பு கிடைக்கவில்லை. இதனிடையே நடிகை ரோஜாவை அவர் திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் தனக்கும் நடிகர் ajithஇற்கும் இருந்த மனக்கசப்பு குறித்து ஆர்.கே. செல்வமணி பேசிய பழைய வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் பேசிய அவர், அசுரன் என்ற படத்தை நான் இயக்கிய போது அந்த படத்தில் நடிக்க இளம் ஜோடி தேவைப்பட்டது. அப்போதுதான் அந்த கேரக்டருக்கு ajithஐ தேர்வு செய்யுமாறு ஜான் என்பவர் என்னிடம் பரிந்துரை செய்தார். ajithஐயும் எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். ajithஐ பார்த்த உடனேயே எனக்கு மிகவும் பிடித்து விட்டது. அவரின் பாடி லாங்குவேஜில் அவ்வளவு தன்னம்பிக்கை இருந்தது. மேலும் அவர் பெரிய ஹீரோவாக வருவார் என்று அப்போதே என் மனதில் பட்டது. ஆனால் அந்த கேரக்டருக்கு பெரிதாக முக்கியத்துவம் இல்லை என்பதால் நான் ஜானிடம் ajith வேண்டாம், வேறொரு ஜூனியர் ஆர்டிஸ்டை வைத்து படப்பிடிப்பை நடத்தலாம் என்று கூறினேன். ஆனால் ajithோ இல்லை சார், நானே செய்கிறேன் என்று கூறினார். அவர் எவ்வளவு சொல்லியும் நான் ஒப்புக்கொள்ளவில்லை. செம்பருத்தி போன்ற ஒரு படத்தில் ajithஐ ஹீரோவாக போட்டு எடுக்கலாம் என்று சொன்னேன். அதன் பின்னர் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் என்ற படத்தில் ajith என் மனைவியுடன் இணைந்து நடித்தார்.
ajith என்னை அம்மா, எனக்கு அவர் இன்னொரு பிள்ளை மாமியார் மாட்டியுள்ளார். இப்போது கூட அந்த போட்டோ உள்ளது. அதன் பின்னர் அஜித்திற்கும் எனக்கும் ஒரு நிகழ்ச்சியில் மனஸ்தாபம் ஏற்பட்டது. அது கலைஞருக்காக நாங்கள் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் பேசிய ajith தன்னை மிகவும் கட்டாயப்படுத்தி அழைத்ததாக கொந்தளித்து பேசியிருந்தார். உண்மையில் நாங்கள் அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வர சொல்லி கட்டாயப்படுத்தவே இல்லை. அந்த சமயத்தில் நிக்கார்ட்ஸ் நிறுவனத்தில் தான் ajith படங்களை செய்து கொண்டிருந்தார். அப்போது விநியோகஸ்தர்களும் அஜித்திற்கும் ஏற்பட்ட பிரச்சனையால்